முதற்கட்டமாக இந்த பட்ஜெட்டினுடைய ஓவர்வியூ எப்படி பார்க்குறது?
இந்த பட்ஜெட் வந்து முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமான பட்ஜெட். குறிப்பாக ரெண்டு மாநிலங்களுக்கு மட்டுமே அது அதிகமாக செலவழிச்சிருக்கிறது என்பது நன்றாக தெரியும். இல்லை, தெளிவாக அவங்க பொலிட்டிக்கல் கால்குலேஷனில் தான் அந்த பட்ஜெட்டை போட்டிருக்காங்கன்னு தெரியுது. 40-0 கொடுத்ததற்கான பலனை இன்றைக்கு தமிழகம் அனுபவிக்கிறது. வெற்றி இல்லைன்னா மோடி ராமரை கூட கைவிட்டுருவார்னு உங்களுக்கு தெரியும். ஜெய் ஸ்ரீராம் சொல்லாமல் ஜெய் ஜெகநாதன் தான் மோடி சொல்றாரு. ஏன்னா பைசாபாத்தில் அயோத்தியா இருக்கக்கூடிய தொகுதியிலேயே ராமர் கோயில் மோடி திறந்து வச்ச தொகுதியிலேயே பிஜேபி தொகுதி. வெற்றி இல்லைன்னா ராமராக இருந்தாலும் அவர்களை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்கு இது ஒரு சரியான ரெண்டு மாநிலங்கள், ரெண்டு அந்த இன்ஜின், இந்த அரசை இழுத்து கொண்டு ஓடக்கூடிய அந்த ரெண்டு இன்ஜின், அதுக்கு மட்டுமே செலவு செய்யப்படக்கூடிய பட்ஜெட். ஏக இந்தியாவுக்குமான பட்ஜெட்டை இதை பார்க்க முடியாது. அடுத்த ஓராண்டுக்கு தன்னுடைய அரசை காப்பீடு செய்து கொண்டு விட்டார் மோடி. அப்படிதான் இதை பார்க்கணும். என்ன சொல்ல போனால் இதில் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு எதுவுமே செய்யலை. ஃபார் எக்ஸாம்பிள் மகாராஷ்டிரா.
இல்லை சார், இப்போ மகாராஷ்டிராவுக்கு 76,000 கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கியிருக்கோம்னு சொல்லி nirmala sitaraman சொல்றாங்க.
பொய் அந்த அம்மா சொல்றது பொய், அதாவது வந்து பொய் சொல்றாங்க. பொய் சொல்லுவதே வாடிக்கையாக கொண்டு கடந்த 7 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறார் nirmala sitaraman. 14 Finance Commission recommendation படி எந்த மாநிலத்துக்கும் நீ வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்க முடியாது. அதனால தான் நேற்று கூட இவங்க ஸ்பெஷல் பேக்கேஜ் ஸ்டேட்டஸ் சொல்லலை, பேக்கேஜ்னு சொல்கிறான், ஸ்பெஷல் ஃபண்டிங்ன்றான்.
அதனால இப்போ ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுத்துட்டாங்களா அதுக்கு சார்?
ஆமாம், அது கொடுத்துட்டானுங்க. அப்போ தெரிஞ்சே ஏமாத்துறது தான் பிஜேபியோட வேலை. இவர்கள் நன்றாக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு மாநிலங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவோட பணத்தை அள்ளி போச்சு.
இல்லை, நடுத்தர ஏழை மக்களாக இருக்கட்டும், இவர்களுக்கான ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ் வந்து பெரிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருந்துச்சு இல்லை? அதை நிறைவு செஞ்சிருக்கா அல்லது இதில் பூர்த்தி செஞ்ச மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, அப்படியே வந்த மாதிரியே தெரியல. என்ன சொல்றாங்கன்னா, சென்சஸை இவனுங்க எடுக்க போகிறது கிடையாது. 31ல தான் சென்சஸ் எடுக்க போறாங்க. இது வந்து நாடு நாசமாக போகிறதுக்கான முக்கியமான அறிகுறி. சென்சஸ் இல்லைன்னா நீ எந்த ஸ்கீமையுமே வந்து முறையாக வகுக்க முடியாது. புரியுதா நான் சொல்றது? சென்சஸ் எடுக்கிறத இந்த அரசு தள்ளி போட்டு கொண்டே போகிறது.
இல்லை, அதற்கான காரணம் என்னவா இருக்கு?
முதலமைச்சர்கள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம், ஆகவே முதலமைச்சர் புறக்கணிக்கிறாருன்னா ஓகே, இது நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஆனா இதனோட ஃபாலோ அப்பை வந்து நம்ம அதிகமாக விளங்கி கொள்வதில் சிக்கல் இருக்குது. ஏன்னா இது வந்து நிதி ஒதுக்கீடு சம்பந்தமான கூட்டம். இப்போ முதலமைச்சர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள மறுப்பதன் மூலம் அல்லது அதை புறக்கணிப்பதன் மூலம் தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு என்பது அடுத்த கட்டத்துக்கு போகுமா போகாதா, அப்படியே இருந்துருமா?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நன்றாக.
மத்திய பட்ஜெட் 2024-25க்கான பட்ஜெட்டு நேற்று வந்து தாக்கல் செய்யப்பட்டது. நிதியமைச்சர் nirmala sitaraman அவர்கள் தாக்கல் செஞ்சாங்க. கிட்டத்தட்ட 83 நிமிடங்கள் பேசிய உரையில ஒரு வார்த்தை கூட தமிழ் என்ற வார்த்தை இல்லை, தமிழ்நாடு என்ற வார்த்தை இல்லை. வழக்கமாக திருக்குறளை சொல்லி எப்பவுமே வந்து ஒரு விளக்கம் கொடுத்து பேசுவாங்க, அது கூட இந்த தடவை இடம்பெறல. தமிழ்நாடும் இல்லை, தமிழும் இல்லை, தமிழர்கள் மேல அக்கறையும் இல்லை அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. முதற்கட்டமாக இந்த பட்ஜெட்டினுடைய ஓவர்வியூ எப்படி பார்க்கணும்?
இல்லை, இந்த பட்ஜெட் வந்து முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமான பட்ஜெட். குறிப்பாக 2 மாநிலங்களுக்கு மட்டுமே அது அதிகமாக செலவழிச்சிருக்கிறது என்பது நன்றாக தெரிகிறது. ஆந்திர பிரதேஷ் அண்ட் பீகார், இந்த 2 மாநிலங்களோட கட்சிகள், தெலுங்கு தேசம் 16 எம்பிஸ், நிதிஷ்குமார் 12, சிராக் பாஸ்வான் இவங்க 2 பேரும் பீகார் 17 எம்பிஸ். இந்த 17 + 16 33. மோடிக்கு இருக்கிறது 240, 33 சேர்ந்தா 273, 272 தான் மேஜிக் மார்க். ஸோ இவங்க ஆதரவில் தான் இந்த கவர்மெண்ட் இருக்குன்றது தெளிவாக தெரியுது. இதை தாண்டி ஒரு 20 சீட்டு குஷனிங் இருக்குது. பட் இந்த 20 தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான, அந்த 33 தான் ரொம்ப முக்கியமானது. 33 இல்லைன்னா வந்து கவர்மெண்ட்டு கொலாப்ஸ். ஆகவே இந்த ரயிலை இழுத்துட்டு ஓடக்கூடிய இந்த 2 இன்ஜின், இந்த 2 இன்ஜின் டபுள் இன்ஜின், இந்த டபுள் இன்ஜினை வந்து ஒழுங்காக ஓடணும்னா இதெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு செஞ்சாகணும்.
ரெட்டை இன்ஜின்.
ஸோ இது தெளிவாக தெரியுது, அவர்களை குஷிப்படுத்துவதற்காக இவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் என்பது. ஸோ ஃபோக்கஸ் வந்து அவங்க 2 பேர் அந்த 2 மாநிலங்கள் என்று மட்டுமே தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இது மற்ற மாநிலங்களுக்கு பெரிய அளவில் எதுவுமே இல்லை. 2 மாநிலங்கள், 2 அந்த இன்ஜின், இந்த அரசை இழுத்து கொண்டு ஓடக்கூடிய அந்த 2 இன்ஜின், அதுக்கு மட்டுமே செலவு செய்யப்படக்கூடிய பட்ஜெட். ஏக இந்தியாவுக்குமான பட்ஜெட்டை அதை பார்க்க முடியாது. தன்னுடைய அரசு அடுத்த ஓராண்டுக்கு குறைந்தபட்சம் நீடிப்பதற்கான இன்சூரன்ஸை மோடி போட்டுக்கிட்டார், காப்பீடு செய்திருக்கிறார். அடுத்த ஓராண்டுக்கு தன்னுடைய அரசை காப்பீடு செய்து கொண்டு விட்டார் மோடி. அப்படிதான் இதை பார்க்கணும்.
இந்த விஷயத்தை வந்து நீங்க ஓப்பனப்பா இதுதான் அப்படின்றத, ஏன்னா ஆந்திராவுக்கும் பீகாருக்குமான இது பட்ஜெட்டாக தான் இதை பார்க்குறாங்க. ஏன்னா அந்த வியூவில் தான் பட்ஜெட்டினுடைய அம்சமும் வந்து பார்க்க முடியுது. இதில் கிட்டத்தட்ட 13க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா இது போன்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து இந்த பட்ஜெட்ல எந்த ஒரு அம்சமும் கொண்டு வரல, நிதி ஒதுக்கலை. தமிழ்நாட்டிலிருந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படவே இல்லை. இதில் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு. தமிழர்களை இப்படிதான் பாஜக மதிக்குதான்னு சொல்லி முதல்வர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, தெளிவாக அவங்க பொலிட்டிக்கல் கால்குலேஷனில் தான் அந்த பட்ஜெட்டை போட்டிருக்காங்கன்னு தெரியுது. 40-0 கொடுத்ததற்கான பலனை இன்றைக்கு தமிழகம் அனுபவிக்கிறது. அப்படி தான் இதை பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு முடிவு. மோடி அரசு அரசியல் ரீதியாக நிதி ஒதுக்கீடு செய்வது என்பது ஓட்டு போட்டவங்களுக்கு ஒரு நியாயம், போடாதவனுக்கு ஒரு நியாயம் என்பது ஏற்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இதில் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு எதுவுமே செய்யலை. ஃபார் எக்ஸாம்பிள் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், அதாவது மகாராஷ்டிரா ரொம்ப முக்கியமானது.
மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசத்து கூட.
எப்படின்னா அடுத்த 4 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. யூஸ்வலாக இந்த மாதிரி பட்ஜெட் போடும்போது அதற்கு அடுத்த 4 மாதங்களில் வரக்கூடிய தேர்தல் வரக்கூடிய மாநிலங்களுக்கு, 6 மாநிலங்களில் தேர்தல் வரக்கூடிய மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இருக்கும். இந்த தடவை அதையும் அவங்க செய்யலை.
இல்லை சார், இப்போ மகாராஷ்டிராவுக்கு 76,000 கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கியிருக்கோம்னு சொல்லி nirmala sitaraman சொல்றாங்க.
போய் அந்த அம்மா சொல்றது போய், அதாவது வந்து பல திட்டங்களில் இருக்கக்கூடிய நிதி ஒதுக்கீடை சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு எடுத்தீங்கன்னா அவங்க வந்து மத்திய அரசு வந்து சிறு தொழில், குறு தொழில், மீன் வளர்ப்பு, பட்டுத்தொழில், பட்டுப்பூச்சி வளர்ப்பு, தொழில்துறைக்கான வளர்ச்சி, ஜவுளி ஒதுக்கீடு, இதெல்லாம் வரும்போது அதில் இந்த ஒதுக்கீடுகள் வரும் தமிழ்நாட்டுக்கும்.
ம் ம்
அது கிடையாது. ஸ்பெசிஃபிக்காக இப்போ நீ ஆந்திராவுக்கு 16,000 15,000 கோடி கொடுத்துருக்க, 58,000 கோடி பீகார் கொடுத்துருக்க, மகாராஷ்டிரா எங்கே கொடுத்துருக்க 76,000 கோடி?
ம்
பொய் சொல்கிறாங்க. பொய் சொல்லுவதே வாடிக்கையாக கொண்டு கடந்த 7 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறார் nirmala sitaraman.
ம்
76,000 கோடினா அது பெரிய நியூஸ். எங்கே இருக்குது பட்ஜெட்டில் 76,000 கோடின்னு?
ஆ
ஏக இந்தியாவுக்கும் கொடுத்ததில் அவங்க சொல்கிறாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் மகாராஷ்டிரா 76,000 கோடி எங்கே இருக்குது? இன்ஃபேக்ட் அங்கே மகாராஷ்டிராவில் இருக்க பிஜேபி கதறான்.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த 6 மாதங்கள்ல மகாராஷ்டிராவில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் 5,000 விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அடுத்த ஆண்டு 4 மாசத்துல தேர்தல் வரப்போகுது.
ம்
இவங்க வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ள மாநிலங்களில் ஒன்று மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா.
பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று. இந்தியாவோட பவர்ஃபுல் ஸ்டேட், ஃபினான்ஷியல் கேபிட்டல்.
ம் ம்
ஆனால் அங்கே வந்து விவசாயிகள் தற்கொலை அதிகம். கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் 2/3 ஆஃப் the districts வந்து வறட்சி மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கு. மிக மோசமான நிலைமையில மகாராஷ்டிரா இருக்குது.
ம்
ஒரு பக்கம் 5,000 கோடி செலவு பண்ணி அம்பானி வீட்டு கல்யாணம் நடக்குது. இன்னொரு பக்கம் 5,000 விவசாயிகள் 6 மாசத்துல தற்கொலை பண்ணியிருக்காங்க. 3ல் 2 பங்கு மாவட்டங்கள் வந்து வறட்சி மாவட்டங்களாக அரசே அறிவித்திருக்குது. மிக மோசமான வேளாண் நெருக்கடி, அக்ரேரியன் கிரைசிஸ் நம்ம சொல்லுமே, மிக மோசமான அக்ரேரியன் கிரைசிஸை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று மகாராஷ்டிரா.
ம் ம்
அடுத்த 4 மாதங்களில் தேர்தல் வரப்போகுது. எல்லா அரசாங்கங்களுமே தேர்தலை மையமாக வைத்து தான் இயங்குகின்றன. இந்திரா காந்தி காலத்திலேருந்து பட்ஜெட் போட்டாங்கன்னா அடுத்த 4லேருந்து 6 மாதம் எந்தெந்த மாநிலங்கள் தேர்தலுக்கு போதோ அதுக்கான சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்படும். மகாராஷ்டிரா எதுவுமே அறிவிக்கல. அந்த மாதிரி போய் சொல்றாங்க.
ம் இப்போ உள்ள பட்ஜெட்டை அவங்க கன்சிடர் பண்ணாமல் பழைய இருக்க முன்னாடி கொடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மொத்தம் வச்சுருக்காங்களா?
அதை எடுத்து வச்சு சொல்றாங்க. எங்க இருக்கு மகாராஷ்டிரா 76,000 கோடி? இந்த பட்ஜெட் பேப்பர்ல எங்கேயாவது இந்த ஹிந்து பேப்பர்ல வந்துருக்குது.
ம்
எல்லாம் ப்ராமினெண்டா போட்டது என்ன?
ம்
15,000 கோடி ஆந்திராக்கு, 58,900 கோடி பீகாருக்கு.
பீகார்
இந்த அம்மா சொல்ற மாதிரி 76,000 கோடினா அது முன்னால இந்த ரெண்டையும் விட அதிகங்க.
ரெண்டை விட அதிகம் இல்லை.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவர்கள் தானே ஆர்எஸ்எஸும் பிஜேபியும். சேர்வார் சேர்க்க nirmala sitaraman எப்படி பேசுவாங்க?
ம்
அதனால அந்த தகவல் தவறானது. 2 மாநிலங்களுக்கு மட்டும் ஏக இந்தியாவோட பணத்தை நீ திருப்பி விட்டுருக்க. ஆகவே இது வந்து ஓரவஞ்சனையான ஒரு பட்ஜெட். இப்போ தமிழ்நாடை பார்த்தீங்கன்னா மெட்ரோ திட்டங்களுக்கு பணம் இல்லை, வெள்ள நிவாரணத்துக்கு பணம் இல்லை.
ஆமாம்.
நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரிசாவை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுப்போம்னு மேனிஃபெஸ்டோவில் சொன்னாங்க.
ம் ஆமாம்.
சட்டத்தில் அது இடமே கிடையாது. 14th finance commission recommendation படி எந்த மாநிலத்துக்கும் நீ வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்க முடியாது. அதனால தான் நேற்று கூட இவங்க ஸ்பெஷல் பேக்கேஜ் ஸ்டேட்டஸ் சொல்லலை, பேக்கேஜ்னு சொல்கிறான், ஸ்பெஷல் ஃபண்டிங்ன்றான்.
ம் அதனால இப்போ ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுத்துட்டாங்களா? அதுக்கு தான்.
ஆமாம், அது கொடுத்துட்டானுங்க.
ம்
அப்போ தெரிஞ்சே ஏமாத்துறது தான் பிஜேபியோட வேலை. இவர்கள் நன்றாக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
2 மாநிலங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவோட பணத்தை அள்ளின்னு போச்சு.
இப்போ இல்லை, இந்த 4 மாநில தேர்தலையும் வந்து கன்சிடர் பண்ணலை அப்படின்னு நினைக்கிறீங்களா பாஜக?
அதாவது இது நல்ல கேள்வி. அவங்க வந்து கன்சிடர் பண்ணலைன்னு நான் சொல்ல மாட்டேன். கன்சிடர் பண்ணக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை. ஏன்னா இந்த 2 பேரும் கழுத்தை மென்னிய பிடிக்கிறோம்.
ம்
இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த 2 பேருமே வந்து இந்த கவர்மெண்ட் வந்து 1.5 வருஷத்துல முக்கியமான இந்த ஸ்பீக்கர் போஸ்ட் கேட்டாங்க, கொடுக்கல. ஸ்பீக்கர் போஸ்ட் கேட்டாங்க, கொடுக்கல. அதை தாண்டி வளமான இலாக்காக்கள் இந்த 2 பேருக்கு கொடுத்தாங்கன்னா இல்லை.
இல்லை.
அவங்க ஏன் அடங்கி வந்தாங்க? அப்போ பேக்கேஜ் கொடுக்குறோன்னு ஒத்துக்கிட்டாங்க. இந்த ரெண்டு மாநிலங்களோட நிதி நிலைமை மோடியை கையேந்தி தான் நிற்க வேண்டியிருக்கு. குறிப்பாக ஆந்திரா மத்திய அரசாங்கத்தோட உதவி 3 மாதங்கள் இல்லைன்னா கொலாப்ஸ், திருவடி வந்துடும்.
ம் ம்
ஆகவே மோடி இந்த ரெண்டு கட்சிகளை நம்பி இருப்பதற்கு இணையாக இன்னும் சொல்லப்போனால் அதை விட அதிகமாக நிதிஷும் நாயுடுவும் மோடியை நம்பியிருக்காங்க. மாநில நிர்வாகத்தை நடத்த முடியாது, கஜானா காலி. ஆகவே இந்த இடத்துல தான் மோடி அரசு வின்வின் சுச்சுவேஷன் மாதிரி ரெண்டு பேருக்கும் இந்த பேக்கேஜை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
இது at the cost of other states.
இப்போ மழை வெள்ளம் தொடர்பாக அதுக்கான அந்த பேரிடர் நிதியும் வந்து கேட்டிருந்தாங்க. தமிழ்நாடு உட்பட தமிழ்நாடு, கேரளா இது போன்ற மாநிலங்கள் கேட்டிருந்தாங்க. ஆனால் இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்டுக்கு மட்டும் அந்த நிதி அப்படிங்கிறது ஒதுக்கியிருக்கிறாங்க. இவங்க முற்றிலும் வந்து தமிழ்நாடும் கேரளாவும் இந்த விவகாரத்திலையும் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு.
அதாங்க பொலிட்டிக்கலாக யாரெல்லாம் பிஜேபிக்கு ஆப்பு வச்சாங்களோ அவங்களெல்லாம் கம்ப்ளீட்டாக ஒதுக்கியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து ஒரு பட்ஜெட்டில் குறைஞ்சது 5 தடவையாவது nirmala sitaraman சொல்லுவாங்க. நேற்று ஒரு தடவை கூட சொல்லலை, ஒரு தடவை கூட சொல்லலை.
ம்
ஒரு டோக்கனிசமாக கூட சொல்லுவாங்க, அது கூட சொல்லலை. தமிழ்நாடுன்ற பேரே வரல, பல மாநிலங்களோட பேர் வரல, வெஸ்ட் பெங்கால்ன்ற பேர் வரல.
ம்
அதனால இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றி இல்லைன்னா மோடி ராமரை கூட கைவிட்டுருவார்னு உங்களுக்கு தெரியும். ஜெய் ஸ்ரீம் சொல்லாமல் ஜெய் ஜெகநாதன் தான் மோடி சொல்றாரு. ஏன்னா ஃபைசாபாத்தில் அயோத்தியா இருக்கக்கூடிய தொகுதியிலேயே ராமர் கோயில் மோடி திறந்து வச்ச தொகுதியிலேயே பிஜேபி தோக்குது, சுற்றி இருக்கக்கூடிய 11 தொகுதிகளில் தோக்குது.
பேசுங்க.
அதனால அவர்களை பொறுத்தவரையில் இது வந்து வெற்றி இல்லைன்னா ராமராக இருந்தாலும் அவர்களை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்கு இது ஒரு சரியான உதாரணம்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தை இதுல முக்கியமா கன்சிடர் பண்ண வேண்டியது. எப்போ விமர்சனம் உள்ளானாலும் ஒவ்வொரு பட்ஜெட்லயும் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு அள்ளி கொடுக்குறாங்க, அதிகமா கொடுக்குறாங்கன்னு சொல்லி விமர்சனங்கள் அதிகமாயிடும். ஆனா இந்த தடவை அதுக்கு அப்படியே நேர்மாறாக உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு உங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. இந்த கடந்த தேர்தலினுடைய தோல்வி முக்கிய பங்கா பார்க்கப்படுறது உத்தரப்பிரதேச மாநிலம் தான். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இந்தியா அலையன்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுல ரோல் பண்ணியிருக்குது. அதனால பிஜேபி வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு அடி வாங்கியிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பட்ஜெட்டினுடைய பிரதிபலன் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அதாவது வந்து தோல்வி அடைந்த மாநிலங்களை மோடி கண்டுகொள்வதாக இல்லை. மோடிக்கு வெற்றி பெறுபவர்களை மட்டுமே பிடிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மோடிக்கு வெற்றி பெறுபவர்களைத்தான் பிடிக்கும்.
அது யோகி ஆதித்யநாத் இருந்தாலும் பரவாயில்ல.
அது யாராக இருந்தாலும், ஸ்டாலினாக இருந்தாலும், எடப்பாடியாக இருந்தாலும், யோகியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் மோடியை பொறுத்தவரையில் வெற்றி பெறுபவர்களைத்தான் மோடிக்கு பிடிக்கும். ஆனால் இங்கே அதை தாண்டி பிரச்சனை இருக்குது. இது வந்து மோடியோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்பை தாண்டி இந்த ரெண்டு மாநிலங்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தம் வந்து பிற மாநிலங்களுக்கு நிதியை ஒதுக்க முடியாது என்ற ஒரு நிர்பந்தத்தை மோடிக்கு ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்
ஏன்னா இவங்க கேபினெட்லேயும் அவங்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை கொடுக்கல.
கொடுக்கல.
ஏன்னா மோடி 2.0ல 303 சீட்டு மிருக பலத்தோடு இருக்கும்போது எந்தெந்த மந்திரிகள் எந்தெந்த இலாக்காக்கள் இருந்தாங்களோ அவங்க தான் இன்றைக்கும் இருக்காங்க. இத்தனைக்கும் 33 சீட்டு உங்களுக்கு துண்டு விழுது, உங்களுக்கு தனி மெஜாரிட்டி கிடையாது. இது ஒரு கூட்டணி அரசு.
ம்
அப்போ கூட்டணி கட்சிகளுக்கு உரிய மரியாதையும் நீங்கள் அமைச்சரவையில் கொடுக்கல, சபாநாயகர் பதவி கொடுக்கல. அப்போ எதை வச்சு வழி கொண்டு வருவீங்க? ஏதாவது ஒன்று செஞ்சால் தானே. There are no free lunches.
ஆமாம்.
அந்த ரெண்டு மாநிலங்களும் அதீதமான கடன் தொல்லையிலும் நிதி நெருக்கடியிலும் சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக ஆந்திர பிரதேசம் வந்து உழன்று கொண்டிருக்கிறது.
ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த ரெண்டு மாநிலங்களுக்கும் கொடுத்த நிதி உதவி இப்போ கொடுத்துருக்கிறது வந்து அந்த மாநிலங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பலனும் கிடையாது.
நீங்க சொன்னது போல யானை பசிக்கு சோளப்பொரியா?
ஒரு வருஷம் யானை பசிக்கு இது சோளப்பொரி. ஆந்திரா பொறுத்த வரைக்கும் அவங்க 8 லட்சத்துக்கு மேலே கடனில் உழண்டுகிட்டு இருக்காங்க.
ம்.
போலாவரம் ப்ராஜெக்டுக்கும் அந்த புதிய அமராவதி தலைநகரத்தை கட்டுறதுக்குமே குறைஞ்சது 2 லட்சம் கோடி ஆகும். அதை பற்றி கூட இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வேறு இடங்களிலிருந்து நிதி உதவி பெறுவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், நான் உனக்கு ஃபண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்றான்.
ம். ம்.
நான் கொடுக்கன்னு சொல்லலை, ஃபண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னா நீ தான் துட்டை கட்டணும்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா என்ன சொல்றது?
புரியுது.
இவங்களால வந்து அந்த மாநிலங்களுக்கும்
அங்கேயும் வந்து மாநில அரசுக்கு அங்கேயும் ஒரு மாநில அரசுக்கு இயல்பா ஒரு சுமை அப்படிங்கிறது பிற்காலத்துல வரதான் போகுது.
கண்டிப்பா வரதான் போகுது. ரெண்டாவது, இந்த நிதி உதவி என்பது அவங்களுக்கு தற்காலிகமாக ஒரு மூச்சு விடுறதுக்கு உதவலாமே ஒழிய வேற பெரிய அளவில் அவர்களுக்கு உதவுவதற்கு வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
அந்த இடத்துலையும் இவங்க இது ஒரு பேரிடரை இவர்கள் தள்ளி போட்டிருக்கிறார்கள். அந்த ரெண்டு மாநிலங்களுக்கு வரக்கூடிய பேரிடரை தள்ளி போட்டிருக்கிறார்கள்.
ம்.
இன்னைக்கு வண்டி ஓடினா போதும், இன்னைக்கு கவர்மெண்ட் எனக்கு ஓடணும், அதுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு நான் இன்சூர் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
அடுத்த ஆண்டு வரையில், நான் அடுத்த நிதியாண்டு வரையில், அடுத்த ஏப்ரல் வரையில் மோடி தன்னுடைய அரசாங்கத்தை காப்பீடு செய்து கொண்டு விட்டார். அவ்வளவுதான்.
இல்ல சார், நீங்க ஏற்கனவே நேர்காணல்ல சொன்னது மாதிரி நிர்பந்தித்து அல்லது மிரட்டி இவர்கள் 2 பேரும் வந்து இந்த பட்ஜெட்டை வந்து பெற்றிருக்கிறாங்க, இந்த பலனை அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத அப்படி அந்த அர்த்தத்துல சொல்ல வரேன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறதால வந்து யாரையாவது சிரமப்படுத்தணும்னா அந்த வார்த்தைகளை கூட நான் பயன்படுத்தலை. பட் அதுதான் உண்மை.
ம்.
பாலிடிக்ஸ்ல வந்து நிர்பந்தம், மிரட்டல் ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
இது நீங்க நம்பர்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த கவர்மெண்ட்டுக்கு மெஜாரிட்டி இல்லைங்க. இந்த ரெண்டு பேர், இந்த ரெண்டு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய 3 கட்சிகளால தான் இவங்களுக்கு மெஜாரிட்டியே வருது. இன்னொரு முக்கியமான விஷயம், தாழக்கூடிய மாநிலங்களுக்கு, அதுவும் நல்லா கவனிங்க, உத்தரப்பிரதேசா 27 தான் எலெக்ஷன். மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் 3 இடத்துலையும் பிஜேபி வெற்றி பெறுவதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கின்றன. உத்தரப்பிரதேசத்திலையும் ஹரியானாலையும் ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கும் ஜார்க்கண்டில் ஜெயிக்கிறதுக்கும் பிஜேபிக்கு நிரம்ப வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்.
மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பாலிடிக்ஸ்ன்றது starts and end with electoral victories.
ம்.
அந்த இயல்பு கொண்டவர்கள் தங்கள் இயல்புக்கு மாறாக இன்னும் 4 மாதத்துல தேர்தலை சந்திக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தங்களுடைய கட்சி ஆட்சியில் இருக்கு, அந்த மாநிலங்களில் தங்களுடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் நிதி ஒதுக்கீடு இல்லைன்னா அதை பத்தி கவலைப்படாம இந்த ரெண்டு மாநிலத்துக்கு அள்ளி விட்டுருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அந்த அளவு நிர்பந்திச்சிருக்காங்க.
ம். ம். இப்ப இவர்
இப்ப இவங்க வாபஸ் வாங்கினா கவர்மெண்ட் கொலாப்ஸுங்க,
அதனால இவ்வளவு பெரிய ரிஸ்கையும் எடுக்க தயாராயிட்டாங்க.
வேற வழியே இல்லைன்றா. நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து இப்ப வண்டி ஓடணுங்க எனக்கு, இன்னைக்கு என் கவர்மெண்ட் என்னை விட்டு போகக்கூடாதுங்க.
ம். ம்.
மோடி எப்படி யோசிப்பாரு, 10 வருஷம் ராஜாவா ஆண்டாச்சு, தனிக்காட்டு ராஜாவா. இன்னைக்கு கவர்மெண்ட்டு தள்ளாடுது, தனி மெஜாரிட்டி கிடையாது. இந்த 3 கட்சிகள் தான் 33 சீட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க கரெக்டா.
ம். ம்.
இவங்க கோச்சுக்கிட்டாங்க, இவங்க முகம் வாடியது, இவர்கள் மனம் கோணியதுன்னா கவர்மெண்ட் கொலாப்ஸ்.
ம்.
இந்த நிமிஷம் என் ப்ரியாரிட்டி நான் அதை சொல்லுவேன். இப்போ நீங்க இருந்து என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
இப்போ ப்ரியாரிட்டி கவர்மெண்ட்டை காப்பாத்துறது தானே, அதை தான் அவங்க செஞ்சிருக்காங்க.
ம்.
இது ஒரு வித்தியாசமான பட்ஜெட். இது இது ரொம்ப வித்தியாசமான பட்ஜெட்டு. இந்த இரண்டு மாநிலங்களின் 3 கட்சிகள், குறிப்பாக 2 கட்சிகளுடைய நெருக்கடி, நிர்பந்தம், மிரட்டல், வலியுறுத்தல், இவற்றின் அடிப்படையில் தான் இந்த நிதி ஒதுக்கீடு இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு சிறு குழந்தைக்கு கூட தெரிந்த விஷயம்.
ம்.
வேற வழியே இல்லை மோடிக்கு, இதை அவர் செஞ்சுதான் ஆகணும்.
ம். இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து சிறு குறு வியாபாரிகளாக இருக்கட்டும், இல்லை நடுத்தர ஏழை மக்களாக இருக்கட்டும், இவர்களுக்கான ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ் வந்து பெரிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருந்துச்சு இல்லை? அதை நிறைவு செஞ்சிருக்கா அல்லது இதில் பூர்த்தி செஞ்ச மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை அப்படி வந்த மாதிரியே தெரியல. இப்போ அவங்க ஏதேதோ ஸ்கீம் சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 500 இப்போ நிறுவனங்களில் வந்து மல்டிநேஷ்னல் கார்பரேஷன்ஸில் ஏதோ 10 லட்சம் பேருக்கோ 20 லட்சம் பேருக்கோ ஏதோ வந்து ஒவ்வொன்று வேலை வாய்ப்புகளுக்கு வந்து ஸ்டைஃபண்டோட சேர்ந்த ட்ரைனிங் கொடுப்பண்றாங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் உதவ போகுதுன்னு தெரியல. சிறு குறு தொழில்கள் பெரிய அளவில் நசிந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டம் இது. இன்னொன்று, நீங்கள் வந்து நரேகா ஸ்கீம் மாதிரியானதுக்கு வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு ஒதுக்க வேண்டிய அளவுக்கு பணம் ஒதுக்கப்படவில்லை. இந்த ஆண்டு அதற்கான நிதி ஒதுக்கி அவுட்லே என்பது வந்து 1,05,000 கோடி. ஆனால் 67,000 கோடியிலேருந்து 89,000 கோடியை தான் ஒதுக்கியிருக்காங்க. 84,000 கோடி என்னமோ 16,000 கோடி துண்டு விழுது. ஏன்னா அந்த ஸ்கீமை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இவங்க வந்து. ஏன்னா அது காங்கிரஸ் காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஸ்கீமுன்ட்டு. அதே மாதிரி வந்து சிறுபான்மையினர் நலனுக்கான அந்த அமைச்சகத்தோட நிதி ஒதுக்கீடுகள் கணிசமாக குறைஞ்சிருக்கின்றன. இதுக்கெல்லாம் விட அதுமே இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்சஸ் இன்னமும் எடுக்கல.
ம்.
சென்சஸ் எடுப்பதற்கு கடந்த ஆண்டு ஒதுக்கின தொகையை விட இந்த ஆண்டு குறைவாக ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் அது எப்போ எடுப்பன்றதை பற்றி குடியரசுத் தலைவர் உரையிலையும் எந்த பிரஸ்தாபமும் இல்லை, இப்பயும் இல்லை.
ம்.
சென்சஸ் எடுக்கலைன்னா நீங்கள் எந்த நலத்திட்டங்களையுமே செயலாற்ற முடியாது. ஏன்னா உங்ககிட்ட டேட்டா கிடையாது.
டேட்டா.
சென்சஸுக்கு வந்து எடுத்த பிறகு தான் நீ வந்து அடுத்த பாப்புலேஷன், நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதெல்லாம் சேர்த்து எடுக்கிறதுக்கு கடந்த ஆண்டு ஒதுக்கினதை விட இந்த ஆண்டு குறைவாக ஒதுக்கியிருக்காங்க. இது சென்சஸை எடுக்கலைன்னா நீங்கள் எந்த ஸ்கீமையுமே கொண்டு போக முடியாது. இன்னொன்று, பெண்கள் இடஒதுக்கீடு வந்து 31 சென்சஸுக்கு பிறகு வரக்கூடியது. நீ 21 சென்சஸே எடுக்கலைன்னா அதுதான் இப்போ என்ன சொல்றாங்க, எடுக்க மாட்டானுங்கன்றாங்க.
ம். ம்.
31ல தான் சென்சஸ் எடுக்க போறான்றாங்க.
ஓ.
அதுக்கு என்ன ஒரு வார்த்தை இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஒரு இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்கிறது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஒரு ஆஃபீஸர் வந்து பெயர் குறிப்பிட விரும்பாத உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தது, 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சென்சஸ் எடுக்க வேண்டும் என்பது ஒரு நடைமுறை, கன்வென்ஷன் தானே ஒழிய சட்டம் அல்லன்னு பேசுறாங்க.
ம். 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 Not compulsory அப்படின்ட்டு.
Not compulsory.
ம்.
Pakistan மாதிரியான நாடுகள் கூட வந்து கடும் கொரோனா காலத்தில் சென்சஸ் எடுத்துறாங்க. நம்ம 21ல எடுக்க வேண்டிய சென்சஸ் ஏன் எடுக்கல?
ம்.
கொரோனாவை காரணம் காமிச்சு எடுக்கல.
ம்.
இப்போ இந்த கவர்மெண்ட் எங்க போன வருஷம் சென்சஸ் எடுக்கிறதுக்கு, அதாவது 2019 பட்ஜெட்டில் சென்சஸ் எடுக்கிறதுக்கு 12,500 கோடி ரூபாய் மொத்தமாக அலாட் பண்ணானுங்க. அது வந்து அதோட சேர்த்து 21ல எடுக்க முடியாமல் போச்சு கொரோனாவால். 23 போன ஆண்டு பட்ஜெட்டில் 1300 சொச்சம் கோடி, இந்த ஆண்டு பட்ஜெட்டில் 1100 சொச்சம் கோடி ஒதுக்கியிருக்கான். இது வந்து அந்த 12,000க்கு இந்த 13,000க்கும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து.
ம்.
ஆனால் எப்போ எடுப்போன்றதை பற்றின எந்த ஒரு அறிவிப்புமே குடியரசுத் தலைவர் உரையிலையும் இல்லை, இதுலேயும் இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா, சென்சஸே இவனுங்க எடுக்க போகிறது கிடையாது, 31ல தான் சென்சஸ் எடுக்க போகிறாங்க. இது வந்து நாடு நாசமாக போகிறதுக்கான முக்கியமான அறிகுறி. சென்சஸ் இல்லைன்னா நீ எந்த ஸ்கீமையுமே வந்து முறையாக வகுக்க முடியாது. புரியுதா நான் சொல்றது?
ம். ம்.
இனி 2011 மக்கள் தொகையை வச்சு இப்போ ஒரு நலத்திட்டத்தை போடுற. இப்போ ஃபேமிலி பிளானிங் மினிஸ்ட்ரியில் குடும்ப நல அமைச்சகத்தில் வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய 6 லட்சம் 7 லட்சம் கிராமங்கள் இருக்குது இந்தியாவில். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், 7 லட்சம் கிராமங்களில் வந்து உங்களுக்கு வந்து 20% கிராமங்கள் எவ்வளோ, 1 லட்சம் கிராமங்களுக்கு, 1,40,000 கிராமங்களுக்கு வந்து பேறுகால பெண்களுக்கான சிறப்பு உதவின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
உதாரணத்துக்கு.
எந்த அடிப்படையில் இந்த உதவி பண்ணுவேன்? 11 மக்கள் தொகை அடிப்படையில். இது 21 தாண்டி இப்போ போயிட்டு இருக்கு.
ம். பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்குல்ல பெரிய அளவு.
அதனால சென்ஸ் நிறைய ஆக்சுவல் ஃபிகர் சென்சஸ் இல்லாமல் நீ எந்த ஸ்கீமையுமே அமல்படுத்த முடியாது.
ம்.
சென்சஸ் எடுக்கிறத இந்த அரசு தள்ளி போட்டு கொண்டே போகிறது.
இல்ல, அதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இவங்க சென்சஸ் எடுத்தாங்கன்னா இவங்க புழுவுறது நிறைய விஷயம் எக்ஸ்போஸ் ஆகிடும்னு தோணலாம். ஏங்க 21 எடுக்க வேண்டிய சென்சஸ் 24 ஏங்க எடுக்காம இருக்கான்?
ம்.
கொரோனாலாம் முடிஞ்சு போச்சுங்க.
ம்.
பாகிஸ்தான் மாதிரி நாடுகளே பீக் ஆஃப் கொரோனால எடுத்தாங்க. இந்தியாவை விட வளர்ச்சி குறைந்த பல நாடுகள் அப்படிதான் எடுத்திருக்காங்க. இந்த பட்ஜெட்ல ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது சென்சஸுக்கான பணம் குறைக்கப்பட்டது.
ம்.
பிளஸ் சென்சஸ் எப்போ எடுப்புன்றதை பற்றி குடியரசுத் தலைவர் உரையிலையும் எதுவும் இல்லை, பட்ஜெட்லையும் எதுவும் இல்லை.
இப்போ முதல்வர் ஸ்டாலினுடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்கு. நிதி ஆயோக் கூட்டத்தில் நாங்கள் பங்கேற்க போறது இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டை புறக்கணிக்கக்கூடிய இந்த மத்திய அரசை கண்டித்து நாங்கள் இந்த முடிவு வந்து டிசைட் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்று நமக்கு புறக்கணிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் போய் சொன்னாதான் அது வந்து ஒரு வலிமையான குரலாக இருக்கும் அப்படின்ற பார்வை ஒரு பக்கம் வைக்கப்படுது இல்லை. இதை முதல்வர் புறக்கணிக்கிறது சரியானு நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு இதில் வந்து ஒரு விஷயம் புரியல. இப்போ முதலமைச்சர் புறக்கணிக்கிறாரா, தமிழக அரசு புறக்கணிக்கிறதா?
ம்.
சிலர் என்ன சொல்றாங்க, நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மட்டும்தான் கலந்து கொள்வார், அரசு அதிகாரிகள் கலந்து கொள்வது இல்லைன்றாங்க. அது தெரியல, எனக்கு தெரியல உண்மையிலேயே.
ஆனா அவர் கலந்து கொள்ள மாட்டேன்னு தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
அவர் சொல்லியிருக்காருங்க, நான் அதை சொல்லலை, உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கவனிங்க. நிதி ஆயோக் கூட்டம் என்பது முதலமைச்சருடன் பிரதமர் முதலமைச்சர்கள் எல்லோருடனும் கலந்து ஆலோசிக்கக்கூடிய கூட்டம் போது தனிப்பட்ட முதலமைச்சர் மட்டும் அதில் கலந்து கொள்வாரா அல்லது அரசு அதிகாரிகளும் கலந்து கொள்வார்களா என்ற கேள்வி எழுகிறது.
ம்.
இப்ப அரசு அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள் என்றால் முதலமைச்சர் கூட்டத்தை புறக்கணிக்கலாம், தமிழ்நாடு அரசு புறக்கணிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன்.
ம். ம்.
இல்லை, இது முதலமைச்சர்கள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம், ஆகவே முதலமைச்சர் புறக்கணிக்கிறாருன்னா ஓகே, இது நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஆனால் இதனோட ஃபாலோ அப்பை வந்து நம்ம அதிகமாக விளங்கி கொள்வதில் சிக்கல் இருக்குது. ஏன்னா இது வந்து நிதி ஒதுக்கீடு சம்பந்தமான கூட்டம்.
ம்.
இப்போ முதலமைச்சர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள மறுப்பதன் மூலம் அல்லது அதை புறக்கணிப்பதன் மூலம் தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு என்பது அடுத்த கட்டத்துக்கு போகுமா போகாதா, அப்படியே இருந்துருமா?
ம்.
என்ன சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லையா?
ம். ம். ம்.
இப்போ சட்டசபையை ஒரு நாள் புறக்கணிப்பாங்க, சட்டசபையிலேருந்து எதிர்கட்சிகள் வாக் அவுட் பண்ணுவாங்க.
ம்.
வாக் அவுட் பண்ணுறதுக்கும் புறக்கணிப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. வாக் அவுட் பண்ணுறாங்கன்னா 5 நிமிஷத்துல மறுபடியும் சபைக்குள்ளே வந்து உட்காந்துருவாங்க. வாக் அவுட் பண்ணிட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்து உட்காந்துருவாங்க, 5 நிமிஷத்துலையோ 10 நிமிஷத்துலையோ 1 ஹவர்லையோ. புறக்கணிப்புனா அன்னைக்கு பூரா புறக்கணிச்சிருவாங்க, இல்லை கூட்டத்தொடர் பூரா புறக்கணிச்சிருவாங்க. நான் சொல்றது புரியுதா?
ம். புரியுது.
நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணிப்பது என்பது எனக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்படின்னா, நான் வந்து ஒரு பாமரன்
இல்ல, நான் என்ன ஆஸ்பெக்ட்ல கேட்கிறேன் அப்படின்னா, இதை வந்து ஒரு பொலிட்டிக்கலா இந்த விஷயத்தை அணுகணும் அப்படின்னு முதல்வர் நினைக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுல தப்பே கிடையாது. ஏன்னா தமிழகம் பெரிய அளவில் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு எந்த உதவியுமே அவங்க செய்யலைன்னும் போது தன்னுடைய எதிர்ப்பை முதலமைச்சர் பதிவு செய்ய விரும்புகிறார்.
ம். ம். ம்.
எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அதுல எந்த தவறும் நான் காணலை. நான் வந்து கொஸ்டின் ஆஃப் கிளாரிஃபிகேஷன், நான் என்னுடைய தெளிவுக்காக கேட்கிறேன்.
ம்.
முதலமைச்சர் புறக்கணிக்கிறாரா, தமிழக அரசு புறக்கணிக்கிறதா?
ம்.
தமிழக அரசே புறக்கணிக்குதுன்னா அப்ப அடுத்த கட்டங்கள்ல வந்து இந்த நித்தி ஆயோகோட ஃபங்க்ஷனிங் எப்படி இருக்கும்? தமிழகத்திற்கு தேவையானதை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நீங்க எப்படி கொண்டு போவீங்க? நீங்க நிரந்தரமா மத்திய அரசு புறக்கணிக்க முடியாது. ஏன்னா உங்களோட நிதி ஆதாரங்கள் எல்லாமே இன்னைக்கு மத்திய அரசு கிட்ட தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல கிளாரிட்டி தேவைப்படுது.
நிச்சயம்.
முதலமைச்சரோட அந்த கோபம் நியாயமானது. தமிழக அரசின், தமிழக மக்களின் கோபத்தை அவர் பிரதிபலிக்கிறார். பட் ஒரு பிரதமர் கூட்டக்கூடிய கூட்டத்துல நித்தி ஆயோக், அதுவும் வந்து நிதி பங்கீடு சம்பந்தமானது இல்லையா? நித்தி ஆயோக்ன்றது நிதி பங்கீடு சம்பந்தப்பட்டது.
கண்டிப்பா. பங்கீடு
அன்றைய பிளானிங் கமிஷன் தான் இன்றைய நித்தி ஆயோக். அப்ப நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணிக்கிறார் என்றால் நான் கேட்க விரும்புவது ரெண்டு கேள்வி.
ம்.
ஒன்று, முதலமைச்சர் மட்டும் புறக்கணிக்கிறாரா அல்லது தமிழக அரசே புறக்கணிக்கிறதா? ஏன்னா சிலர் என்ன சொல்றாங்க, நித்தி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மட்டும்தான் கலந்து கொள்வார், தமிழக அரசு என்பது கலந்து கொள்வதில்லை, அதிகாரிகள் கலந்துக்க மாட்டாங்கன்றாங்க. வேறு சிலர் சொல்றாங்க இல்ல தமிழக அரசுக்கும் அதுல பங்கு இருக்குன்றாங்க. தெளிவு இல்லை.
ம். ம்.
ஸோ முதலமைச்சர் புறக்கணிக்கிறாரா, தமிழக அரசே புறக்கணிக்கிறதா? இதுல கிளாரிட்டி வேணும்.
ம்.
நம்பர் 2, ஒருவேளை இந்த புறக்கணிப்பு என்பது நிரந்தரமானதாக இருக்கும் பட்சத்தில் மத்திய அரசிடமிருந்து நீங்கள் உதவிகளை எப்படி பெறுவீர்கள்? நீங்க எவ்வளவுதான் மத்திய அரசு தமிழகத்துக்கு வஞ்சனை செய்தாலும் நீங்க இறுதியில மத்திய அரசோட தான் போய் பேசணும்.
ம். ம்.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? மத்திய அரசோடு மட்டும்தான் நீங்கள் போய் பேச வேண்டும்.
நிச்சயமா நிதி ஆதாரங்களை பெறுவதற்காக அங்கதான் போய் ஆகணும்.
எல்லா ஆதாரமும் உங்களுக்கு அவங்க கிட்ட தான் இருக்கு கம்ப்ளீட்டா வந்து. அதுவும் இன்னைக்கு வந்து பழைய மாதிரி இல்லை, எல்லா சோர்சஸையும் அவன் எடுத்துட்டான்.
ம்.
அது ஜிஎஸ்டி வந்த பிறகு கொலாப்ஸ் எல்லாமே, எல்லா மாநிலங்களுமே இன்றைக்கு மத்திய அரசிடம் தான் திருவோடு ஏந்தி நிற்கின்றன.
ம். ம்.
அப்ப இந்த புறக்கணிப்பு என்பதோட அடுத்த கட்டம் என்ன?
ம்.
நித்தி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணிப்பதன் மூலம் அடுத்த கட்டம் என்ன? நிரந்தரமாக மத்திய அரசை தமிழக அரசு புறக்கணிக்க முடியுமா? ஏன்னா நித்தி ஆயோக்ன்றது தான் உங்களுக்கு நிதியை பெறுவதற்கான ஒரு ஃபைனல் பிளாட்ஃபார்ம். எனக்கு தெரிஞ்சு ஃபைனல் பிளாட்ஃபார்ம்னா இப்படி வச்சுக்கலாம், ஒரு இம்பார்ட்டன்ட் பிளாட்ஃபார்ம்.
ம்.
அதை புறக்கணிச்சு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால போக முடியுமா? நான் தமிழக அரசுன்னு சொல்றேன், தமிழகம் தமிழக அரசு, இங்கே கிளாரிட்டி தேவைப்படுது.
ம். ம். ம்.
அரசு தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கு. சிம்பிள் கொஸ்டின், முதலமைச்சர் புறக்கணிக்கிறாரா அல்லது தமிழக அரசே புறக்கணிக்கிறதா? ஓகே, தமிழக அரசே புறக்கணிக்கிறது அப்படின்னு வைத்துக்கொண்டால் ஃபைன்.
ம்.
இதோட அடுத்த கட்டம் என்ன? நீங்கள் இந்த ஆண்டு முழுவதுமே மோடி அரசிடமிருந்து, மத்திய அரசிடமிருந்து தமிழகத்திற்கு நிதி வேண்டாம் என்று நீங்கள் புறக்கணிக்க போகிறீர்களா? அல்லது வந்து இந்த ஃபார்மாலிட்டிஸை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நீங்கள் நாங்கள் கேட்கறத கொடுங்கன்னு சொல்ல போறீங்களா? என்ன செய்ய போறீங்க? இதோட நெக்ஸ்ட் புறக்கணிப்புக்கு பிறகு அடுத்து என்ன?
ம். இன்னைக்கு புரியுது.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லையா?
இப்போ இன்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழக எம்பிக்கள் வந்து அங்க மக்களவை அந்த மாடத்துக்கு முன்பே வந்து போராட்டத்தை நடத்துறாங்க. இந்த விஷயம் எல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கலா நம்ம வந்து ஓகே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றது பார்த்தாலும் கூட, நமக்கு நீங்க சொல்றது மாதிரி நிதி ஆதாரங்களை பெறுவதற்கான முயற்சிகளை அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி கொண்டு போக போறோங்கிற கேள்வி இருக்குல்ல.
தெரியல. இப்ப தமிழ்நாடோடு சேர்ந்து காங்கிரஸ் ரூல்டு 3 ஸ்டேட்ஸ் புறக்கணிச்சிருக்காங்க.
ம்
இந்த கூட்டம் 27ஆம் தேதி நடக்க போகுது. இப்போ ஸ்டாலினோட சேர்த்து மற்ற கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேஷ் 3 மாநில முதலமைச்சர்கள் புறக்கணிச்சிருக்காங்க.
ம் ம்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நம்ம சாயங்காலம் 5 மணிக்கு பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
நேற்று பட்ஜெட் வெளியிட்டு 36 ஹவர்ஸ் ஆக போகுது. கேரளா, மேற்கு வங்கம், ஆம் ஆத்மி ஆளக்கூடிய பஞ்சாப், இந்த மாநிலங்கள் புறக்கணித்ததாக தகவல் இல்லை.
ம்
இந்தியா பிளாக்ல இருக்க கட்சிகளை சொல்றாங்க.
ம்
இப்ப நித்தி ஆயோக் கூட்டத்தை காங்கிரஸும் திமுகவும் புறக்கணிச்சிருக்கு. இந்தியா பிளாக்ல இருக்கக்கூடிய மற்ற மாநில முதலமைச்சர்கள் 5-6 பேர், 4-5 பேர் இருக்காங்க. அவங்க புறக்கணிச்சாங்களா இல்லையா, அதுலயும் கிளாரிட்டி இல்லை எனக்கு.
ம் ம்
அது கூட ரெண்டாவது, அவங்க புறக்கணிக்கிறாங்க புறக்கணிக்கலன்றது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். நம்ம அஸ் சிட்டிசனாக நான் சொல்றேன், நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதன் மூலம் தமிழகத்துக்கு கிடைக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன, இது அடுத்த ஸ்டேஜுக்கு எப்போ போகும்?
ம் ம் ம்
இது ஒன் டைம் அஃபேரா? சரி, நாங்கள் புறக்கணிச்சிட்டோம், அவங்கள கூட கூப்பிட்டா நாங்கள் போக போகிறதில்ல, ஓகே. அப்போ நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதன் மூலம் தமிழகத்திற்கு கிடைப்பதாக இருந்த ஏதாவது விஷயங்கள் கிடைக்காமல் போகுமா, அல்லது 1-to-1 மீட்டிங்கே இது பாதிக்குமா பாதிக்காதா? இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ம்
ஏன்னா முதலமைச்சர்கள் எல்லோருடனும் பிரதமர் பேசுகிறார் எனும் பொழுது அதில் வந்து நமக்கு வந்து தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு பற்றி மட்டுமே வந்து அங்கே பேசப்படாது, எல்லா மாநிலங்களுக்குமானதை பற்றி பேசப்படும். அதனால் நம்ம கவலைப்பட வேணாம். அடுத்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரோடையும் பேசுவாங்க, அப்போ நம்ம கலந்துக்கு தான் போகிறோம் என்ற நிலைப்பாடு இருக்குதான்றதையும் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கிறது.
ம்
ஒருவேளை நித்தி ஆயோக் கூட்டத்தில் நாமும் காங்கிரஸ் மாநிலங்களும் புறக்கணிப்பதன் மூலம் நம்முடைய கருத்து அங்கு எதிரொலிக்காமல் போவதால் வரக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன என்பது குறித்தும் அரசு விளக்க வேண்டும்.
ம்.
இதில் கிளாரிட்டி இல்லைன்றது தான் என்னோட பாயிண்ட்.
இப்போ பட்ஜெட்டினுடைய விவகாரத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது, எங்களை நீங்க ஒரு 25 எம்பிக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருந்தீங்கன்னா தமிழ்நாடுங்கிற குரல் பட்ஜெட் தாக்கலின் பொழுது ஒழிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இப்போ தவறாக பேசுகிறார் அன்புமணி. தோல்வி ஏற்படுத்திய காயம் அவருக்கு இன்னமும் ஆறவில்லை என்று தெரிகிறது. இது மூலமா நஷ்டம் தமிழ்நாட்டுக்கு என்பதை ஏன் அன்புமணி புரிந்து கொள்ள மறுக்கிறார்? பிஜேபி கூட இப்படி பேசலங்க. எங்களுக்கு நீங்க 25 சீட்டு கொடுத்திருந்தா நாங்கள் உங்களுக்கு பேசியிருப்போம்னு பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபியோ டெல்லி பிஜேபியோ கூட பேசல. அன்புமணி ஏன் பேசுறாரு? அன்புமணியின் கருத்து தவறானது. அவர் குறுகிய அரசியல் பார்வையுடன் இதை பார்க்கிறார். அடிப்படையில் அவரும் தமிழ்நாட்டில் இருக்கவர் தானே. தமிழ்நாட்டுக்கு நிதி வேணாமா? பாமக என்டிஏ கூட்டத்துக்கு ஓட்டு போட்டால் தான் நீங்கள் நிதி கொடுப்பீங்களா? இதை மக்கள்கிட்ட போய் சொல்லுங்களேன். எங்களுக்கு ஓட்டு போடல, அதனால் நாங்கள் உங்களுக்கு வந்து எதுவும் செய்ய மாட்டோம்னு நீங்கள் போய் மக்கள்கிட்ட சொல்லி அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு கேளுங்க. ஆகவே அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கருத்து மிக மிக தவறானது. பிஜேபி கூட பேசாத கருத்தை அன்புமணி பேசுகிறார்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பேசுனீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு நன்றி.